வெற்றி துரைசாமியின் உடலுக்கு அஞ்சலி செலுத்துறதுக்காக நடிகர் ajith அவருடைய குடும்பத்துடன் வந்து கிட்டத்தட்ட 3 மணி நேரத்துக்கும் அதிகமான நேரம் காத்திருந்து அஞ்சலி செலுத்தியிருக்காரு. பெரும்பாலும் ajith அவர்கள் வந்து எந்த விதமான நல்லது கெட்டதுக்கும் வரமாட்டார் அப்படின்னு அவர் மேலே ஒரு குற்றச்சாட்டு இருக்கும். ஆனால் இப்போது வெற்றி துரைசாமி அவர்களோட உடலுக்கு அஞ்சலி செலுத்துறதுக்காக ajith வந்து இவ்வளோ தூரம் எதுக்காக வெயிட் பண்ணி காத்துட்ருக்காரு அப்படின்னு கேட்டிங்கன்னா, ajith அவர்களுக்கு மிக நெருங்கிய நண்பர்களில் ஒருவர் தான் இந்த வெற்றி துரைசாமி. யார் கூடயுமே ajith வந்து பெருசாக சேர மாட்டார். ஆனால் வெற்றி துரைசாமி அவர்கள் கூட ajith வந்து நிறைய இடங்களுக்கு வெளிநாடுகளுக்கெல்லாம் சுற்றுப்பயணம் போயிருக்காரு. ஸோ நெருங்கிய நண்பர் அப்படிங்கிற முறையில் அவர் வந்து குடும்பத்துடன் வந்து அஞ்சலி செலுத்த வந்திருக்காரு. அதுவும் அவ்வளோ நேரம் காத்திருந்து அஞ்சலி செலுத்தியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் வெற்றி துரைசாமிக்கு எல்லாருமே பார்த்திங்கன்னா ஒரு உருக்கமான அஞ்சலி செலுத்திகிட்ருக்காங்க. ரொம்பவே நல்ல மனிதர், நல்ல மனிதர்களுக்கு தான் இப்போல்லாம் சாவு சீக்கிரமாக வருது அப்படின்னு பேசிகிட்ருக்காங்க. வெற்றி துரைசாமியின் உடலை கண்டுபிடிச்சு கொடுத்தவங்களுக்கு சைதை துரைசாமி வந்து 1 கோடி ரூபாய் வழங்கியிருக்காங்க. அவர் வந்து ஏற்கனவே அந்த அறிவிப்பை வெளியிட்டிருந்தார். வெற்றி துரைசாமி பற்றி தகவல் தெரிஞ்சால் சொல்கிறவங்களுக்கு 1 கோடி ரூபாய் சன்மானம் அப்படின்னு. இப்போ அவருடைய உடல் தான் கிடச்சிருக்கு அப்படிங்கிறது ரொம்பவே வருத்தமான செய்தி தான்.